வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. SSD token நிலவரங்க. இது காலைல நாளை காலைக்கு எடுத்து பார்க்கும்பொழுது இன்றைக்குள்ள ஸ்லாட் எல்லாம் முடிஞ்சு நாளை காலையில் உள்ள ஸ்லாட்டும் முடிஞ்சிச்சுங்க. டோக்கனே எல்லாமே முடிஞ்சிருச்சு. 4 மணிக்குள்ளரே கொடுத்து முடிச்சிட்டாங்க. எவ்வளோ டோக்கன் கொடுத்தாங்கிற அப்டேட்ஸ் அவங்க கொடுக்கல. அதுக்கு அடுத்தது ஸ்ரீவாரி மெட்டில் உள்ள ஸ்டேட்டஸு, சிஆர்ஓ அகாமடேஷன் ஸ்டேட்டஸ் இதெல்லாம் அவங்க இன்னும் வரல. வந்த பிறகு திரும்ப அது சேனலில் தொடர்ந்து அப்டேட் பண்ணுறாங்க. இப்போதைக்கு SSDTOKEN கீழ் திருப்பதியில் கொடுக்குறது க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி பிரம்மோற்சவம் நடக்கிறதுனால இன்றைக்கி கம்மியாக தான் டோக்கனே கொடுத்துருப்பாங்க. அதுமாதிரி நாளைக்கு காலையில் இப்போலாம் பார்த்தீங்கன்னா விடிய காலையில் கொடுக்குறதுலாம் ஒரு 3000 டோக்கன் 2000 டோக்கன் தான் இப்போ இஷ்யூ பண்ணுறாங்க. அது எல்லாமே கொடுத்து முடிச்சிட்டாங்க இன்றைக்கி. இனிமேல் SSDTOKEN நீங்கள் வாங்கணும்னா நாளைக்கு காலையில் தாங்க வாங்கணும். அப்படி இல்லைன்னா ஸ்ரீவாரி மெட்டு நடப்பாதைக்கு போனால் காலையில் 6 மணிலேருந்து மினிமம் 2500 டிக்கெட்லேருந்து 3000 டிக்கெட் வரைக்கும் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு இன்றைக்கி போய் சாமி தரிசனம் பார்க்கலாங்க. சென்னையிலேருந்து வர்ற திருப்பதி குடைன்னு சொல்லுவாங்க. பிரம்மோற்சவத்தில் கருட சேவை அன்னைக்கு அந்த குடை அங்கே வந்து சேரும். சென்னையிலேருந்து புரட்டாசி பிரம்மோற்சவத்துக்காக குடைகள் வந்து இங்கேருந்து போகுங்க. வருடா வருடம் இங்கேருந்து பெருமாளுக்கு கருட சேவையில் இந்த குடையை சாத்தத்துக்காக இங்கேருந்து நன்கொடையாக எடுத்துகிட்டு போவாங்க. குடையை அதை எடுத்துகிட்டு போய் அங்கே பெருமாளுக்கு சாத்துவாங்க. வருடா வருடம் அந்த உற்சவம் நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு நீங்கள் சென்னையில் பார்த்துருக்கலாம், பல இடங்கள்ல இருந்து குடை இந்த இடத்துல கிராஸ் ஆகுதுன்னு சொல்லி ஒன்று ஒன்று போட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி குடை வந்து கருட சேவை அன்னைக்கு முதல் நாள் போய் சேரும். அந்த குடை நேற்று வந்து சேர்ந்துருச்சுங்க. அது தனியாகவே பெரிய ஃபோட்டோவை டிடிடியில் போட்டிருக்காங்க. சென்னையிலேருந்து வந்த பிரம்மோற்சவ குடை வந்து சேர்ந்ததுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது வந்து இன்னைக்கு கருட சேவையில் அந்த குடையை யூஸ் பண்ணிப்பாங்க.
திருமலையில் வெங்கடாஜலபதி பெருமாளுக்கு நடக்கிற பிரம்மோற்சவத்தில் இன்றைக்கி 5வது நாளுங்க. மிக மிக சிறப்பாக கொண்டாடப்படுற கருட சேவை இன்றைக்கி தான். இந்த பிரம்மோற்சவத்திலே இந்த கருட சேவைக்கு தான் கூட்டம் அலமோதுங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. என்றைக்கு வந்து இவங்க பிரம்மோற்சவம் அறிவிச்சாங்களோ அன்றைக்கே அந்த கருட சேவைக்கான தேதியெலாம் அறிவிச்சிட்டு அன்றைக்கி வந்து கருட சேவைக்கு என்னென்ன செய்ய போகிறாங்கிறது அன்றைக்கே சொல்லிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ கூட்டத்தை எதிர்பார்க்குறாங்க. ஜி டே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ஷார்ட்டாக சொல்லும்போது டிடிடி தேவஸ்தானத்தில் ஜி டே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது கருட சேவா டே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அக்டோபர் 8ஆம் தேதி பிரம்மோற்சவத்தில் 5வது நாள் கருட சேவை. இன்றைக்கி காலைல 8 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் மோகினி அவதாரத்தில் மலையப்ப சுவாமிகள் வீதியில் வருவார். இன்றைக்கி சாயங்காலம் 7 மணிலேருந்து 11:30 வரைக்கும் நடக்குங்க இந்த கருட சேவை. நார்மலாக எல்லா வாகனமும் பார்த்தீங்கன்னா 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் தான், அதுக்குள்ளே முடிஞ்சிடும். பட் இந்த கருட சேவை மட்டும் ரொம்ப பொறுமையாக தான் வரும். லட்சக்கணக்கில் பக்தர்கள் இதுக்காக பார்த்துட்டு இருக்கிறதுனால 11:30 மணிக்கு தாங்க அந்த கருட சேவை முடியும். 4.5 மணி நேரம் அந்த கருட சேவை நடக்கும். இதில் காலையில் நடக்கிற மோகினி அவதாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாசுகி பாம்பை வச்சு அமிர்தத்தை கடைஞ்சி அதை தேவர்களும் அசுரர்களுக்கும் சமமாக பங்கிட்டு கொடுக்கறதுக்காக மகாவிஷ்ணு வந்து மோகினி அவதாரம் எடுத்ததாக புராணத்தில் இருக்குது. அந்த புராணத்தின்படி மகாவிஷ்ணு இந்த மோகினி அவதாரத்தில் காட்சி தர்றாரு. இந்த வாகனம் காலையில் 8 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நடக்குங்க. அது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது அது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் வழக்கம் போல் சாயங்காலம் 7 மணிலேருந்து 11:30 வரைக்கும் அந்த கருட சேவை நடக்கும். இந்த கருட சேவை நடக்கிறதுக்காக நேற்று நைட்டு 9 மணிலேருந்து நாளை காலையில் 6 மணி வரைக்கும் டூ வீலர்லாம் மலை மேலே ஏறக்கூடாதுன்னு சொல்லி தடை பண்ணியிருக்காங்க. முதல்ல அவங்க அனௌன்ஸ் பண்ணும்போது 4 வீலர் 2 வீலர் ரெண்டுமே கிடையாதுன்னு சொல்லி அறிவிச்சாங்க. 4 வீலருக்கு பார்க்கிங் இடம்லாம் அறிவிச்சிட்டாங்க முதல்ல. அப்புறம் ஒரு 1 ஹவரில் திரும்பவும் அந்த ரிலீஸ் பண்ணதை வாபஸ் வாங்கிட்டு 2 வீலர் மட்டும்தான் சொல்லி மறுபடியும் இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. இது ஒரு 15 நாளுக்கு முன்னாடி நடந்ததுங்க அது.
இல்லை ஃபோர் வீலரை நிப்பாட்டுறதுக்கு வாய்ப்புகளே கிடையாதுங்க. ஏன்னா விஐபிஸ் வருவாங்க, ஜட்ஜஸ்ஸு, கலெக்டர்ஸ், இந்த மாதிரி எல்லா பெரிய பெரிய விஐபிஸ், அரசியல்வாதி எல்லாருமே வருவாங்க. அவங்களாம் காரில் தான் கண்டிப்பாக வருவாங்க. கார் இல்லைன்னு சொன்னால் அவங்க பஸ்ஸில் வர வைக்கிறதெல்லாம் வந்து சாத்தியமே கிடையாது. ரொம்ப ரொம்ப சிரமம். அதனால் திரும்ப வாபஸ் வாங்கிட்டாங்க போல இருக்குது. இப்போதைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா டூ வீலர் மட்டும் அலௌடு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபோர் வீலருக்கு எங்கெங்கெல்லாம் பார்க்கிங் பண்ணலாம் திருமலாவில் சொல்லி அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. வெங்கடாஜலபதி பெருமாளுக்கு மிக மிக பிடித்த வாகனம்னா அந்த கருட வாகனம் தான். இதில் வர்றது தான் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயமா சொல்கிறாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு அந்த கருட சேவை ரெகுலராக நடந்துகிட்டு இருக்கு. எல்லா மாதமும் நடக்கும் பௌர்ணமி அன்னைக்கு. அது தவிர கருட பஞ்சமி அன்னைக்கும் இந்த கருட சேவை நடக்கும். இந்த பௌர்ணமி நாட்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்களில் ரொம்ப ரேராக ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்துச்சுன்னா, ஏதாவது உற்சவங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அன்றைக்கி மட்டும் கேன்சல் பண்ணுவாங்க. அதையும் முன்னாடியே அறிவிச்சிருவாங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு சாயங்காலம் 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் அந்த கருட சேவை கண்டிப்பாக நடக்குங்க திருமலையில். பொதுவாக எல்லா பெருமாள் கோயிலையுமே அந்த கருட வாகனத்தில் பெருமாள் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமாக கருதப்படும். அதுவும் இந்த திருமலையில் இந்த கருட வாகனத்தில் வர்ற கருட சேவை வந்து பக்தர்களால் ரொம்ப ரொம்ப பெரிதாக போற்றப்படுது. உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த கருட சேவையில் நாமளும் கலந்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் இந்த மாதிரி திருமலா திருப்பதி அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.